ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு வீடியோ தான். எங்கள் ஊரில் கல்யாணங்கள்லாம் பெருசாக மண்டபத்துலையெல்லாம் நடக்காது. மாப்பிள்ளை வீட்டு சைடில் ஒரு 95% இப்படி தான் நடக்கும். அதனால கல்யாணத்துக்கு முன்னாடியே மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு அனுப்ப போகிறாங்க. பொண்ணு அனுப்புகிற ஃபங்க்ஷன் இப்படி தான் நடக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
சந்தனம் காட்டுக்கா, எவ்வளோ பெரிய பவுல்.
திங்க் பண்ணிட்டு சரி. நீ எடுத்து மாமா.
நீ வாப்பா, அந்த சைடுல வந்து.
நல்லா
அக்கா.
உங்களை நம்பி தான் நாங்கள் அனுப்புகிறோம் பொண்ணு.
நல்லா சொல்லுப்பா, என்ன தெளிவா கேட்கட்டும். நீ எனக்கு போன்ல.
பாரு.
அவள் தான் இரடா இந்த கொடுத்துருக்குறாங்க.
அதுலேயே போட்டுக்கோமா, அது போட்டுக்கோ, போட்டுக்கோ.
அவங்க அங்கே இன்னைக்கு திருவிழா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்குறாங்க. அது ஒன்று இங்கே ஜமுனா இங்கேருந்து வருது, அதனால வர முடியல.
வாங்க வந்து நான் யாராவது கொடுக்குறேன்னு தெரியுங்களா? அதனால கட்டு, அதனால குடிச்சுக்கிறேன்.
சரிம்மா, சரிம்மா. டைம் மேலே இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத.
வாமா, ஐயா. முன்ன உட்காந்துக்கிறியா? முன்ன உட்காந்துக்கிறியா? வா, வா, கிளம்பு, கிளம்பு, ஏறு, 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 ஏறு.
இந்த அஜய் பையன் வரவே இல்லை பாத்தியா? இதுக்கு தான் நான் சொல்றேன், எங்க அக்காவை.
நீ பரப்புடு, நீ பரப்புடு, உங்க மென்ன பண்ண வந்தா கூட நீ பரப்புடு.
அந்த குருமா எடுத்துனாங்க, யார் வச்சிருந்த குருமா? அம்மா, அம்மா, அந்த குருமா எடுத்துனாங்க.
வாங்க, வாங்க.
கத்திரிக்காய் கூட.